Hi friends, welcome to Grandmas Gallery. நம்ம காரைக்குடி ஆன்டிக் மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்த சில பொருட்களை இன்றைக்கி விற்பனைக்காக வைக்கிறேன். அதை பற்றின டீட்டெயில் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ பார்க்குற பொருளில் எதுவும் பொருள் பிடிச்சிருந்து வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோட வாட்ஸ்அப் லிங்க் இருக்குது. அதை கிளிக் பண்ணிங்கனாலே அவைலபிள் ப்ராடக்ட், அதோட ப்ரைஸ், இமேஜ், பொருள் இருக்க வீடியோ நம்பர் எல்லாமே வரும். அதன் மூலியமாகவே நீங்கள் வாங்கிக்கலாம். எதுவும் டவுட்னா அந்த நம்பருக்கே நீங்கள் நேரடியாக கால் பண்ணியோ வாட்ஸ்அப் மூலியமாகவோ கேட்டுக்கலாம். இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது ஒரு புட்டு இல்லை கொழுக்கட்டையெல்லாம் அவிக்கக்கூடிய ஒரு தட்டு தான். இது வந்து இட்லி பாத்திரத்தில் வச்சு அவிக்கக்கூடிய ஒரு தட்டு தான். ஆனால் தனியாக எனக்கு வேணும்னு ஒருத்தவங்க கேட்டிருந்ததுனால நான் வாங்கிட்டு வந்து இப்போ தனியாக போட்டிருக்கேன். என்ன பர்பஸ் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு காய்கறி அலசுறதுக்கு அந்த மாதிரி இதுகளுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஒரு சட்டிலேயே ஏதாவது நம்ம வீட்டில் இருக்கிறதுலேயே எதுவும் வச்சு அவிக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு சைஸ் இருக்குது. ஒன்று சின்னது வந்து ஏழு இன்ச்சு சைஸ் உள்ளது, பெருசு வந்து பதினோரு இன்ச்சு சைஸ் உள்ளது. ஒரு சைடு மட்டும் ஈயம் பூசி இருக்குது, இன்னொரு சைடு ஈயம் இல்லை. பெருசோட சைஸ் வந்து ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா, தௌசண்ட் த்ரீ ஃபிஃப்டின் விலை கொடுக்குறேன். சின்னது வந்து எயிட் ஃபிஃப்டின் விலை கொடுக்குறேன், எண்ணூற்றி ஐம்பது. தனித்தனியாக வேணாலும் வாங்கிக்கலாம். அடுத்ததாக பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு பூஜை தட்டு மாதிரி இருக்கக்கூடிய ஒரு கிண்ணம் தான் அது. நல்லா வரம்பு மடக்கி கம்பி கொடுத்து மடக்கி விட்ருக்காங்க. நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது. நம்ம எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இதோட சைஸ் வந்து ஒரு மூணு இன்ச்சுக்கு ஏழே கால் இன்ச்சு இருக்கக்கூடியது. தொள்ளாயிரம் ரூபான்னு விலை கொடுக்குறேன், நைன் ஹண்ட்ரடுங்க. அடுத்ததாக பார்க்குறது ஒரு பித்தளையில் இருக்கக்கூடிய முளைப்பாரி தான். இது நம்ம இப்போ விளக்கு ஸ்டாண்டு மாதிரியோ இல்லை வேறு மல்டி பர்பஸாக எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கிறாங்க. நல்ல கண்டிஷனில் இருக்குது, நல்ல கனமாக இருக்கக்கூடியது. ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கக்கூடிய பேரு, நாலு இன்ச்சுக்கு நாலு இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. இது வந்து உங்களுக்கு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய். ரெண்டும் சேர்த்து ஒரு பீஸ் வந்து ஆயிரத்தி நானூற்றம்பது ரூபா வரும். ரெண்டும் சேர்த்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் அப்படியே தான் செட்டாக தான் விலை கொடுக்குறேன், டூ தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட். அடுத்ததாக பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு குண்டான் தான். நல்ல கை விரல் தெரிகிற அளவுக்கு நல்ல பளபளப்போடு இருக்குது குண்டான். இது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ஒன்றேகால் லிட்டரு, ஒரு ஒன்றேகால் ஒரு லிட்டரு ஒன்றேகால் லிட்டரு பிடிக்கக்கூடியது. தொள்ளாயிரம் ரூபான்னு விலை கொடுக்குறேங்க. இது வந்து நாலரை இன்ச்சுக்கு ஆறு இன்ச்சு சைஸ் உடையது. இந்த கண்டிஷன் வெளியில் ரொம்ப நல்லாயிருக்கும் பார்த்து எடுத்துகிட்டு வந்தது தான். உள்ள ஈயம் கிடையாது. நம்ம வே எடுத்து வெஞ்சனம் எடுத்து வைக்கிறது இல்லை பால் காய்ச்சது அந்த மாதிரி பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பக்கத்து பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு தூக்கு தான். இது நல்லா ஹைட்டாக இருக்கக்கூடிய தூக்கு, பால் தூக்குக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஒன்றே ஒன்றரை லிட்டரு கிட்ட பிடிக்கும் கெப்பாசிட்டி. ஆயிரத்தி அறநூறுபான்னு விலை கொடுக்குறேங்க. நல்ல ஹைட்டு இருக்கக்கூடிய தூக்கு, ஆறு இன்ச்சுக்கு அஞ்சு இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. அகலம் வந்து அஞ்சு இன்ச்சு, உயரம் வந்து நல்லா ஆறு இன்ச்சு இருக்கக்கூடியது. இதுவும் இன்றைக்கி பார்க்குற பித்தளை பொருட்கள் எல்லாமே நான் கண்டிஷன் வந்து ரொம்ப ரொம்ப நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய பொருட்கள் தான். எப்பயாவது அந்த மாதிரி கிடைக்கும். கிடைக்க கிடைக்க நம்ம போட்டுகிட்டே இருக்கோம். சொல்லி வச்சு மோஸ்ட்லி இந்த மாதிரி பொருட்கள் வரும்போது எங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லி கேட்டு தான் வாங்கிட்டு வந்து போட்டுட்ருக்கேன். அடுத்ததாக பார்க்குறது ஒரு ஆப்பிள் தூக்கு மாதிரி இருக்கக்கூடிய ஒரு தூக்கு தான். இது ஆப்பிள் தூக்குன்ற அளவுக்கு சொல்ல முடியாது, ஆப்பிள் தூக்கு மாதிரி இருக்கக்கூடியது. இது வந்து உங்களுக்கு ரெண்டு லிட்டர் கெப்பாசிட்டி, நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது. இதுவும் அஞ்சரை லிட்டருக்கு ஆறரை லிட்டரு உடையது. அதாவது அகலமாக இருக்கிறத ஃபுல்லாக ஆப் ஆப்பிள் தூக்கு டைப்பில் சொல்லுவோம். ஹைட்டு வந்து அஞ்சரை இன்ச்சு, உயரம் வந்து சாரி ஹைட்டு வந்து அஞ்சரை இன்ச்சு, அகலம் வந்து ஆறரை இன்ச்சு இருக்கக்கூடியது. நல்லா ரெண்டு லிட்டர் பிடிக்கக்கூடியது. ஆயிரத்தி எண்ணூறுபான்னு விலைக்கு கொடுக்குறேன். தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட். நல்ல கனமாக இருக்கக்கூடிய ஒரு பீஸு. அடுத்தது பார்க்குறது ஒரு பித்தளை வாளி தான். இந்த பித்தளை வாளி வந்து நல்ல இதுவும் அதே மாதிரி என்னோட விரல் தெரியிற அளவுக்கு பளபளப்போடு இருக்குது. நல்ல வரம்பு மடக்கி விட்டு அந்த காலத்து வாளி கனமாக வரம்பு மடக்கி இருக்கிறதே அவ்வளோ கனமாக இருக்கும். நல்லா அதே மாதிரி அவ்வளோ ஒரு சைனிங்காக நம்ம சாம்பார்லாம் எடுத்து வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கக்கூடிய வாளி. அந்த காலத்தில் உள்ள இதுதான். தூ அந்த அடியில் வந்து பாலிஸ் இல்லாமல் இருக்கிறது. வரம்பு பார்த்தோம்னாலே நம்ம விரல் திக்னஸ்க்கு இருக்கும். அவ்வளோ கனமாக வரம்பு மடக்கியிருப்பாங்க. மூணு லிட்டர் கெப்பாசிட்டி. உள்ள ஈயமும் நல்லா புது ஈயம். இது வந்து ஏழு இன்ச்சு ஹைட் வந்து ஏழு இன்ச்சுக்கு அகலம் எட்டு இன்ச்சு உடையது. இந்த வாளி வந்து இன்னைக்கு ஒரு ஆஃபர் ப்ரைஸ் மாதிரி ரேட்டு ரொம்ப கம்மி பண்ணி தாங்க கொடுக்குறோம். தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட்னு விலை கொடுக்குறேன். ஆயிரத்தி எழுநூறு. அடுத்ததாக பார்க்குறது ஒரு பித்தளை இருக்கக்கூடிய ஃபில்ட்ரு தான். நல்ல ஒன்னே கால் அடி இருக்கக்கூடியது. நல்ல பெரிய ஃபில்ட்ரு. இந்த நம்ம சீருக்கு வைக்கிறதுக்கு வச்சுக்கிற மாதிரியான ஒரு ஃபில்ட்ரு. இல்லை உங்களுக்கு காஃபி ஷாப்லாம் வச்சுருக்காங்களா அவங்களுக்கு ஆகும். நல்ல பெரிய சைஸு. ஏன்னா டிகாஷனே ஒரு மூணு லிட்ரு ரெண்டரை லிட்ரு மூணு லிட்ரு போடலாம். பெரிய சைஸு. உள்ளே நல்லா அந்த டிசைன் இவ்வளோ அந்த ஃபில்டருக்கு ஹோல்ஸாக இருக்கக்கூடிய டிசைன் கூட அவ்வளோ எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். இது வந்து உங்களுக்கு ஒன் ஒன்னே கால் இன்ச்சுக்கு உங்க ஆறு இன்ச்சு அகலம். ஹைட்டு வந்து ஒன்னே கால் அடி, அகலம் வந்து ஆறு இன்ச்சு, அரை அடி இருக்கக்கூடியது. மூணு லிட்டர் கெப்பாசிட்டி நாலாயிரத்தி நானூறுபா, ஃபோர் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட்னு விலை கொடுக்குறேன். நல்லா குமிழ் மூடி நல்ல கண்டிஷனில் சீருக்கு வைக்கிற கண்டிஷனில் இருக்குது. பித்தளை பொருட்கள் ஃபுல்லாக எல்லாமே செட்டிநாடு பொருட்கள் ஃபுல்லாக இனிஷியல் போர்டு தான் வரும், போட்டு தான் இன்னும் கொடுப்பாங்க. அடுத்ததாக பார்க்குறது மங்கில் இருக்கக்கூடிய ஒரு பாத்திரம் தான். இது நல்ல இதுவும் நல்ல கண்டிஷனில் இருக்குது. இந்த மூடி மட்டுமே தனியாக நம்ம எதுக்கு வேணாலும் மூடுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். கீழே இருக்கிறதும் நல்ல க்ரீன் கலர், ரெண்டு உள்ளேயும் வெளியிலையும் ஒரே கலரில் இருக்கக்கூடியது. மூடியும் நல்ல கண்டிஷனில் இருக்குது. கழுவு வாஷ் பண்ணுறதுக்குலாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். சைஸ் வந்து நாலு இன்ச்சுக்கு எட்டரை இன்ச்சு சைஸ் உடையது. நம்ம எது வேணாலும் நம்ம ஒரு ரைஸ் எடுத்து வைக்க அந்த மாதிரி இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டாயிரத்தி இரநூறுபான்னு விலை கொடுக்குறேங்க. Two thousand two hundred. அடுத்ததாக பார்க்குறது மங்கில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன இதுதான். ஒரு கப்பு, அதுக்கு கரெக்டாக பொருந்துற மாதிரியா இருக்கக்கூடிய ஒரு மூடி. மூணே கால் இன்ச்சுக்கு மூன்றரை இன்ச்சு சைஸ் வரக்கூடியது. எயிட் ஹண்ட்ரட்னு விலை கொடுக்குறேங்க. எண்ணூறுபா. மூணே கால் இன்ச்சுக்கு மூன்றரை இன்ச்சு சைஸு எயிட் ஹண்ட்ரட்னு கொடுக்குறேன். அடுத்ததாக பார்க்குறது வந்து இன்றைக்கி ஒரு தஞ்சாவூர் பெயிண்டிங் தான். நல்ல திருப்பதி வெங்கடாச்சலபதியும் தாயாரும் இருக்கிற மாதிரியான ஒரு தஞ்சாவூர் பெயிண்டிங்கு. நல்லா ஒரே ஃப்ரேமில் அம்மனும் உங்களுக்கு பெருமாளும் இருக்கிறாங்க. நல்ல முகம் அவ்வளோ, தாயார் முகம் அவ்வளோ திருத்தமாக இருக்குது. அவ்வளோ ஒரு மங்களகரமாக இருக்குது. பெருமா பெருமா வெங்கடாஜலபதியும் அவ்வளோ ஒரு அம்சமாக இருக்கார். நல்ல ஒரே ஃப்ரேமில் இந்த மாதிரி ரொம்ப கிடைக்கிறதில்ல. இந்த மாதிரி கிடைக்கிறது எப்பயாவது தான் கிடைக்கிது. கேட்டிருந்ததுனால வாங்கிட்டு வந்திருக்கேன். அது பின்னாடி ஹூக் ரெண்டு ரெண்டு ஹூக் இந்த சைடும் அந்த சைடும் இருக்குது. நம்ம அழகாக செவுத்துல மாட்டி வச்சுக்கிறதுக்கும் கரெக்டாக இருக்கும். சைஸ் பார்த்தோம்னா உங்களுக்கு ஒரு ஒரு அடிக்கு மூணு இன்ச்சு இருக்கக்கூடியது சைஸ் இது. நல்ல கண்ணாடி சுற்றிலும் நல்ல கண்ணாடி ஒர்க்கு, ஃபாயில் ஒர்க்கு எல்லாமே நல்ல கண்டிஷனில் இருக்குது. ஃபா இது வந்து கொஞ்சம் பழைய படங்க, அதனால பார்த்தோம்னா கோல்டு ஃபாயில் ஒர்க்கு, இது ஃபுல்லாகவே ஃபாயில் ஒர்க்கு தான். சாரீ முதற்கொண்டு எல்லாமே ஃபாயில் ஒர்க்லேயே பண்ணியிருக்காங்க. அந்த ஃபாயிலும் நல்லா மஞ்சள் மஞ்சேன்னு இருக்கும். இப்போ வர ஃபாயில் அந்தளவுக்கு கொஞ்சம் இப்போ வர்றதுக்கான குவாலிட்டியில் இருக்கும். இது அந்த காலத்தில் உள்ளது. ஃபாயில் நல்ல குவாலிட்டியில் இருக்கும். சைஸ் வந்து ஒரு அகலம் வந்து ஒன்று புள்ளி மூணு, ஒரு அடிக்கு மூணு இன்ச்சு, உயரம் வந்து ஒன்று புள்ளி ரெண்டு, ஒரு அடிக்கு ரெண்டு இன்ச்சு இருக்கக்கூடியது. இந்த ஃபோட்டோ வந்து உங்களுக்கு பன்னெண்டாயிரத்தி நானூறுபான்னு விலைக்கு கொடுக்குறேங்க. அடுத்ததாக பார்க்குறது வந்து ஒரு சோத்து பலகை தான். நல்ல ரோஸ்வுட் மரம். ரோஸ்வுட் மரம் இப்போ ரொம்ப கிடைக்கவே மாட்டேங்குது. நம்ம கிடைக்க கிடைக்க போட்டுட்ருக்கோம். இங்கேயுமே ரோஸ்வுட் ம சோத்து பலகை நிறைய கிடைக்குது. அன் ஃபினிஷிங் இல்லாமல் ஒரு வேறு வேறு மரத்தில் கிடைக்குது. பட் இந்த ஃபினிஷிங்கில் ரோஸ்வுட்டில் கிடைக்க மாட்டேங்குது. இது சைஸ் வந்து பத்தரை இன்ச்சுக்கு நாலு இன்ச்சு சைஸ் உடையது, சின்னது. எண்ணூறுபான்னு விலைக்கு கொடுக்குறேன். அதுலேயே ஒரு இன்ச்சு பெருசு பக்கம் அடுத்ததாக பார்க்குறது பத பதினொன்றரை இன்ச்சுக்கு அஞ்சு இன்ச்சு உடையது. இது தொள்ளாயிரம் ரூபான்னு விலைக்கு கொடுக்குறேங்க. நல்ல இது ரெண்டுமே வாழைப்பூ டிசைன்னு சொல்கிறது. நிறையா இந்த வித விருப்பப்பட்டு வாங்குறாங்க, அதனால நம்ம வாங்கிட்டு வந்து போட்டிருக்கோம். அடுத்ததாக பார்க்குறது ஒரு மத்து தான். சோத்து பலகையும் வந்து இன்றைக்கி சோத்து பலகையாக யூஸ் பண்ணுறதுல மல்டிப்புளாக டெக்கரேட்டிவாக யூஸ் பண்ணிக்கிறாங்க. அந்த மத்தும் அதே மாதிரி இது வந்து சின்ன மத்து கிடையாது, ரொம்ப பெரிய மத்து. அதே மாதிரி ஒரே மரத்தில் செஞ்சது. இது வந்து யூஸ்க்காக வாங்குறதுன்னு இல்லாமல் கலெக்ஷனுக்காகவே நிறைய பேர் வாங்குறாங்க. ஒரே மரத்தில் அப்படின்னா ஒரே மரம் எடுத்து அந்த மேலே அந்த குச்சி மாதிரி இருக்கிற அந்த கட்டை வந்து குடஞ்சே செஞ்சுருப்பாங்க. எதுக்காக அப்படி செய்கிறாங்க அப்படின்னா, அந்த சில இப்போல்லாம் செய்கிற மத்து வந்து அடிபாகம் தனியாக செஞ்சு மேல் மேலே இருக்க குச்சி தனியாக செஞ்சு ஒரு காடி மாதிரி எடுத்து சும்மா அதை கோத்துருப்பாங்க. அப்போ அதை யூ நாள் பட யூஸ் பண்ணும்போது கலண்டுரும். இதுனா எத்தனை காலம் யூஸ் பண்ணாலும் இப்படியே இருக்கும், கலண்டுறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதுக்காக அந்த காலத்தில் அவ்வளோ நுணுக்கமாக செஞ்சுருக்காங்க. வேலை இதோட வேலைப்பாடே கூடங்கிற மாதிரி. இந்த மத்து வந்து உங்களுக்கு முழுக்க தேக்கு மரம் தான். ரெண்டாயிரத்தி எண்ணூறுபா, டூ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட்னு விலைக்கு கொடுக்குறேன். ஒன்றே முக்கால் அடி ஹைட் இருக்கக்கூடியது. அடுத்ததாக பார்க்குறது ஒரு தேக்கில் இருக்கக்கூடிய ஒரு மசாலா பாக்ஸ் தான். அஞ்சரை பெட்டி மாதிரி கடுகு அந்த மாதிரி ம அஞ்சரை பெட்டி ஜாமான் யூஸ் பண்ணி யூஸ் பண்ணுறதுக்கு உள்ளது. நாலு கிண்ணம் பித்தளை கிண்ணம், நாலுமே நல்ல கண்டிஷனில் இருக்குது. கிண்ணம் மட்டுமே ஒரு கிண்ணம் நானூற்றம்பது ரூபா வருங்க. அந்தளவுக்கு சின்ன கிண்ணமாக இருந்தாலும் அது அவ்வளோ அழகாக கம்பி கொடுத்து ம மடக்கி அது உள்ள ஈயம் பூசி அவ்வளோ அழகாக இருக்கக்கூடியது. கரெக்டாக பொருந்துற மாதிரி அதே மாதிரி அந்த பெட்டி. இதெல்லாம் வந்து பொட்டிக்காக கிண்ணம் செஞ்சாங்களா கிண்ணத்துக்காக பொட்டி செஞ்சாங்களான்னு தெரியாத அளவுக்கு அவ்வளோ அக்யூரேட்டாக இருக்கும். ஏன்னா இது வந்து பித்தளை ஒரு ஆள் செய்யணும், ஆசாரி செய்யணும், மர ஆசாரி தனியாக செய்யணும். அந்த மாதிரி சைஸ் வந்து ஆறு இன்ச்சுக்கு ஆறு இன்ச்சு இருக்கக்கூடியது. உயரம் வந்து நாலு மூன்றரை இன்ச்சு இருக்கக்கூடியது உயரம். இந்த பாக்ஸ் வந்து ரெண்டாயிரத்தி அறநூறுபான்னு விலைக்கு கொடுக்குறேங்க. இன்றைக்கி நம்ம பா பார்க்குற பொருட்கள் அவ்வளோதாங்க. ஒவ்வொரு வீடியோக்கும் வித்தியாசமாக நம்ம பொருட்கள் எடுத்துகிட்டு வந்து ரொம்ப செலக்டடாக எடுத்துகிட்டு வந்து தான் நான் போட்டுட்ருக்கேன். இது பிடிக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.